எட்டாவது முறையாக தமிழ்நாட்டை சார்ந்தவர் தாக்கல் செய்திருக்கிறார், மகிழ்ச்சி. ஆனால் 8 முறை தாக்கல் செய்ததனுடைய பலன்கள் என்ன, விளைவுகள் என்ன, வளர்ச்சி என்ன, நாடு கண்ட மாற்றங்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். இதற்கு முன்பும் பல அறிவிப்புகள் இது மாதிரி வந்திருக்கின்றன. இதற்கு இவ்வளவு நிதி, இவ்வளவு நிதி என்றெல்லாம். ஆனால் அவற்றினுடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் ஏதாவது இருக்கிறதா என்றால் அவர்கள் அதை சொல்ல வேண்டும். இப்போது எங்களை பொறுத்தவரை சொல்வது, அவர்கள் மிக பிரமாதமாக இன்றைக்கு பேசிக் கொண்டிருப்பது, இங்கே வெளியே பல பேர் பாராட்டுவது, இந்த வருமான வரி வரம்பு என்பதை 12 லட்சம் வரை மாற்றி 7 லட்சத்திலிருந்து 12 லட்சமாக உயர்ந்திருக்கிறது. 12 லட்சம் என்கிற போது ஒரு மாதத்திற்கு 75,000 ரூபாய் வருமானம் உள்ளவர்கள் அதில் வருகிறார்கள். அப் டு 75,000. ஏற்கனவே எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்று இவர்கள் ஒரு இடஒதுக்கீடு ஒதுக்கினார்கள், பொருளாதாரத்தில் நலிந்த பிரிவினர்கள். அதற்கான வரையறுப்பு என்பது 8 லட்சம் ஆகியது. அது எப்படி அவர்கள் பொருளாதாரத்தில் குறைந்தவர்கள் நலிந்த பிரிவினர் என்று சொல்ல முடியும் என்றால், நான் சொல்லவில்லை, அரசாங்கத்தினுடைய குறியீடு என்பது BPL, below poverty line, வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கிறவர்களுக்கு என்ன குறியீடு என்றால், கிராமப்புறத்தில் வாழ்கிறவர்களுக்கு 27 ரூபாய் ஒரு நாளைக்கு, நகர்ப்புறத்தில் வாழ்கிறவர்களுக்கு 33 என்றால் ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாய் நகரத்தில் வாழ்றவங்க, கிராமப்புறத்தில் வாழ்றவங்க 810 ரூபாய். இதை வைத்துக் கொண்டு எப்படி குடும்பம் நடத்துவார்கள்? ஆக பல அரசாங்கங்கள் சில இலவச அறிவிப்புகளை அறிவிப்பதற்கு முக்கியமான காரணம் ஏழைகள் இங்கே அதிகம் வாழ்கிறார்கள். இப்படி பேசுகிற பாரதிய ஜனதா கட்சியை டெல்லி தேர்தலில் என்னெல்லாம் அறிவிப்பு வந்திருக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று. ஆக இவர்களுக்கு என்ன நலத்திட்டம்? இந்த கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம், மகாத்மா காந்தி, அதை நாட்களை உயர்த்துங்கள், சம்பளத்தை உயர்த்துங்கள் என்கிறார்கள் என்றால் இதை எதிர்பார்க்கிற மக்கள் எத்தனை கோடி பேர் இந்த நாட்டில் இருக்கிறார்? ஒட்டுமொத்தமாக 140 கோடி மக்களில் 7.5 கோடி பேர் வரி செலுத்துகிறவர்கள். அதில் 2.5 கோடி பேர் வருமான வரி செலுத்துகிறவர்கள். இதன் மூலம் பயன்பெற்றது அந்த 2.5 கோடி பேர் என்று வைத்துக் கொண்டாலும் மீதி இருக்கிற 137.5 கோடி மக்களுக்கு என்ன அறிவிப்புகள் வந்திருக்கின்றன? வேலை வாய்ப்பை உருவாக்க என்ன செய்திருக்கிறார்கள்? எதுவுமே இல்லை. ஆக ஒன்றை சொல்லி இது தேவை என்று சொல்லலாம். கேட்டுக்கொண்டிருந்ததுதான் நீண்ட நாட்களாக, நாங்கள் மறுக்கவில்லை. ஆனால் கேட்ட காலம் வேறு, இப்போது கொடுத்திருக்கிற காலம் வேறு. இப்போது பொருட்களின் விலை உயர்ந்திருக்கிறது. பொருட்களை வாங்க முடியாமல் தவித்த மக்களுக்கு கையிலே பொருள் வந்து சேர்ந்திருக்கிறது. அதற்கு பேர் தான் பணவீக்கம் என்று சொல்வார்கள், இன்ஃபிளேஷன். பொருட்கள் விலை அதிகமாக இருக்கும், கையிலே பணத்தட்டுப்பாடு இருக்கும். பணம் அதிகமாக இருந்து வாங்குகிற நிலைக்கு வந்து அதுவும் உயர்ந்தால் அதுக்கு பேர் தான் இன்ஃபிளேஷன் என்பது. இப்போது இந்த மிச்சப்பட்ட பணத்தை வைத்து அவர்கள் வாங்க முடியாமல் இருந்தவர்களை வாங்கலாம் தவிர சேமிக்க முடியாது.
பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது எதுவும் பட்ஜெட்ல தெரிவிக்கல.
எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த சாதாரணமான மக்கள் நிறைவடைவதை போல ஒரு தோற்றம் வரும், அவ்வளவுதான். ஒரு குடும்பத்தில் எவ்வளவு பேர் சேவிங்ஸ் பண்றாங்கன்னு கொஞ்சம் பாருங்க, கணக்கெடுத்து பாருங்க. நடுத்தர வர்க்கத்துல கீழே இருக்கவங்களை பத்தி கணக்கே கிடையாது, அவங்களாம் சேவிங்ஸே கிடையாது. நடுத்தர வர்க்கத்துல எவ்வளவு பேர் சேவிங்ஸ் பண்றாங்கன்னு பாருங்க. வர்ற வருமானத்துல வாழ்க்கை நடத்துறதுக்கே சரியா போயிடும். நான் திருப்பி திருப்பி சொல்றேன், 1% மக்கள் இந்த நாட்டில் 50 விழுக்காடு வளத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. 3 விழுக்காடு சொத்தை தான் 50 விழுக்காடு மக்கள் அனுபவிச்சுக்கணும். இந்த டிஸ்ப்ரப்போர்ஷனேட் ஈக்விட்டபிள் வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன் கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் மேல வேலை வாய்ப்பை உருவாக்கணும். வேலை வாய்ப்பை உருவாக்காம எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கு என்ன அறிவிப்பு இருக்கு?